இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
kakinada express ரயில் Puducherry வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இந்த ரயிலை கவர்னர் Tamizhisai சவுந்தரராஜன் தொடங்கி வைத்தார்.
இந்த kakinadaexpress Chengalpattu வரைக்கும் வந்து கொண்டிருந்தது. ஒரு 7 மாதத்திற்கு முன்னால் ஒரு காணொலி காட்சி மூலமாக புதுச்சேரிக்கு என்னென்ன மேம்பாட்டு திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டதில் இந்த ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு சொல்லியிருந்தோம். அப்போ ரயில்வே அமைச்சர் அப்படின்னா புதுச்சேரிக்கு எது பிரபலம்னு கேட்டார். அப்போ டெரகோட்டா நான் தான் சொன்னேன். அதே மாதிரி இது kakinadaexpress வந்து செங்கல்பட்டு வரைக்கும் வர்றது நம்ம புதுச்சேரிக்கு நீட்டிக்கப்பட வேண்டும்னு கேட்டோம். இன்றைக்கி எல்லாம் இதை இப்போ பாருங்கள், அவரே வந்து வாழ்த்திட்டு போகிறாரு. ஏன்னா பொதுமக்களில் ஒரு பிரயாணி வந்து வாழ்த்திட்டு போகிறாரு. ஏன்னா இங்கேருந்து ஏனத்துக்கு நேராக போகலாம் இப்போது. அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்னைக்கு சொன்னது மாதிரி ரயில்வே திட்டங்கள் ஒரே நாளில் இத்தனை ரயில்வே திட்டங்கள் சுதந்திரம் அடைந்த பின்பு நம்மளுக்கு கிடைத்ததே இல்லை. அதே மாதிரி வந்தே பாரத் ட்ரெயின் வந்து மிக வேகமாக பல இடங்களுக்கு செல்வதற்கு உதவி செய்கிறது. அதனால் இந்த ரயில்வே திட்டங்கள் மேம்பட மேம்பட கனெக்டிவிட்டி நல்லா இருக்கும், இணைப்பு நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் புரட்சி இருக்கும், கல்வி கற்பதற்கு இன்னொரு இடத்துக்கு போவதற்கு வசதியாக இருக்கும். ஆக இது எல்லாமே ஒரு ரயில்னு வரும்பொழுது அதன் மூலம் பல பொருளாதார வளர்ச்சி வருவதற்கு வாய்ப்பு, சுற்றுலா வளர்ச்சி வருவதற்கு வாய்ப்பு, மருத்துவ சுற்றுலாவுக்கு பல இடங்கள்லேருந்து புதுச்சேரிக்கு வருவதற்கு வாய்ப்பு. ஆக இணைப்பு ஏற்பட ஏற்பட வளர்ச்சி ஏற்படுன்றதுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்கள் ஒரு உதாரணம்.